தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு 1 ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் Kanchipuram மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. நம்ம Chengalpattu அடுத்து புக்கத்துறை மாமண்டூர் டு அந்த மெயின் ரோடு புக்கத்துறை மாமண்டூர் வந்து ரைட்டு கட் பண்ணால் நமக்கு உத்திரமேரூர் வரக்கூடிய இந்த 4-வே பைபாஸு ஜாயிண்ட் ஆகுது. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா 13 கிலோமீட்டரில் நமக்கு உட்புறமாக இந்த சைட் வருதுங்க. மொத்தம் 2 ஏக்கர் 80 சென்ட்டுங்க. இந்த பைபாஸ்லேருந்து நமக்கு வந்து உட்புறமாக வந்து ஒரு 3 கிலோமீட்ரு நம்ம ஊருக்குள்ளே போகிறோங்க. அந்த ஊர் உள்ளே போயிட்டு அந்த ஏரிக்கரை மேலே வந்து ஒரு அரை கிலோமீட்ரு அந்த சைட்டு போயிட்டு அந்த ஏரிக்கரை வழி போயிட்டு ரீச் ஆகும். அதுலேருந்து தான் நமக்கு 2 ஏக்கர் 80 சென்ட்டு அந்த டூ வீலர் போகுது பாருங்கள். இதுலேருந்து தாங்க நமக்கு வந்து ஒரு 2.5 கிலோமீட்ரு அது தலவராமதி ஊர் வருங்க. அந்த ஊருக்கு முடியும் போது ஏரிக்கரை வழி ஒரு 20 அடி வழி போகுதுங்க. 20 அடி போயிட்டு நம்ம சைட்டில் ஜாயிண்ட் ஆகுது. சைட்டை போய் காட்டுறேங்க. பைபாஸ்லேருந்து நான் சைட்டுக்குள்ளே வந்துட்டேங்க. இங்கே பாருங்கள், இந்த ஏரிக்கரை மேலே 20 அடி வழிங்க. இது நம்ம ஏரி, இந்த ஏரி தண்ணி தான் நமக்கு 2 போகம் விவசாயம் செய்கிறாங்க. நம்ம சைட்டில் கிணறு, இபி சர்வீஸ் எதுவும் இல்லை. இந்த வழித்தடம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிராக்டர், கார் எல்லாமே வந்து செல்லலாங்க. இந்த வழித்தடத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு தார் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்ரு காரு, டிராக்டர்லாம் வந்து இந்த வழியாக வந்து ரீச் ஆகுதுங்க. இது வழி வந்து மண் கொட்டி ரெடி பண்ணிட்டுருக்காங்க. நம்ம சைட்டில் அப்படியே கீழே போயிட்டு அப்படியே வண்டி டிராக்டர்லாம் கீழே போகிறதுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. நம்ம மீனாட்சி காலேஜ் அந்த பைபாஸ்லேருந்து 2.5 கிலோமீட்டர் தலவராம்புடி ஊராட்சி வரும். அந்த அரை கிலோமீட்டர் வந்து நமக்கு ஏரிக்கரை வழிங்க. இந்த 2 போகம் இந்த ஏரி தண்ணி தாங்க விவசாயம் செய்கிறாங்க. அருமையான சைட்டுங்க. இது வந்து ஒரு 80 சென்ட் புஞ்ச இடம், 2 ஏக்கர் வந்து நஞ்சை நிலம் வரும். 2 போகம் விவசாயம் செய்கிறாங்க. ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு மட்டும் தரமான சைட்டுங்க. வழி பிரச்சனைகள் கிடையாதுங்க. இங்கே பாருங்கள், மண்ணு கொட்டி நல்லா வழியெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு சென்டின் விலை 13,000 ரூபா சொல்கிறாரு. சைட்டுக்குள்ளே போயிட்டு ஃபுல் பவுண்டரி காட்டுறாங்க. அந்த 2 ஏக்கர் 80 சென்ட்டுங்க. நான் சைட்டுக்குள்ளே வந்துட்டுங்க. இங்கே பாருங்கள், இந்த பக்கம் வந்து 80 சென்ட் வந்து புஞ்சை இடம் வரும். இந்த பக்கம் வந்து மீதி 2 ஏக்கர் இது வந்து நஞ்சை நிலங்க. 2 போகம் வந்து விவசாயம் செய்கிறாங்க. ஒரு விவசாயம் செய்வதற்கு தரமான சைட்டு. நம்ம சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு 60 கிலோமீட்டர் வருங்க. Chengalpattu ஒரு 25 கிலோமீட்டர் வரும். உத்திரமேரூர் உங்களுக்கு வந்து ஒரு 7 கிலோமீட்டர் வருங்க. நமக்கு புக்கத்துறை மாமண்டூர் அது வந்து ஒரு 12 கிலோமீட்டர் வருங்க. 2 ஏக்கர் 80 சென்ட் 13,000 ரூபாய் ஓனர் சொல்கிறாருங்க. 2 போகம் விவசாயம் செய்யலாம். ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு தரமான சைட்டை மிஸ் பண்ணுறாதீங்க.
இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தலவராமுண்டி ஏரிக்கரை மேலே நமக்கு 20 அடி வழி வந்து ஜாயிண்ட் ஆகுது. நம்ம ஏரிக்கரை கீழே வந்து மண் கொட்டி டிராக்டர் வந்து எளிதில் நெல்லுலாம் ஏற்றி போகிறதுக்கு வழித்தடம்லாம் வந்து பக்காவாக ரெடி பண்ணிட்டாங்க. ஒரு சென்டின் விலை 13,000ங்க. ரேட்டு குறைச்சி பேசணும், நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாம். 2 ஏக்கர் 80 சென்ட்டுங்க. புஞ்சை நஞ்சை கலந்த மாதிரி தான் இருக்குது. இபி சர்வீஸ் எதுவுமே இல்லைங்க. இடம் பாருங்கள், பாக்ஸாக இருக்குதுங்க. பைபாஸ்லேருந்து நமக்கு வெறும் 3 கிலோமீட்டருங்க. மீனாட்சி காலேஜ் அந்த பைபாஸ், அதுலேருந்து 3.5 கிலோமீட்டர் மிஸ் பண்ணுறாதீங்க. நஞ்சை புஞ்சை கலந்தா மாதிரி இருக்குதுங்க. ஒரு சென்டின் விலை 13,000 ரூபாய் ஓனர் சொல்கிறாரு. வழித்தடம்லாம் பக்காவாக ரெடி பண்ணிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வந்து வழித்தடம் வந்து கிடையாது. இப்போ பஞ்சாயத்தில் வழித்தடம்லாம் பேசி எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணிட்டாங்க. தானியங்கள்லாம் எடுத்து செல்வதற்கு எளிதில் டிராக்டர்லாம் உள்ளே வந்து போகிறதுக்கு வழித்தடம் வந்து கிளியரன்ஸாக இருக்குது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க. எப்போவுமே நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம் தான். ஓனர் டு ஓனர் தான் சிட்டிங்கு. நீங்கள் குறைச்சி பேசணுன்னா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். Kanchipuram மாவட்டங்களில் இடங்கள் வந்து கிடைப்பது ரொம்ப கடினம். எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள்.